அனைவருக்கும் வணக்கம். புதுக்கவிதையில் பெண்கள் என்னும் தலைப்பில் பேச வருகிறேன். புண்ணியம் செய்தவர்களுக்குத்தான் முதல் குழந்தை பெண்ணாய் பிறக்குமாம். அவ்வாறு புண்ணியம் செய்ததனால் பிறந்த பெண்களின் நிலை இன்று கடினமாகத்தான் உள்ளது. பெண்கள் கருவிலேயே கொல்லப்படும் அவல நிலை உள்ளது. காய்ந்து கிடக்கும் காணி நிலங்கள் பூத்து குலுங்க காவிரி பெண் வேண்டும். வாழ்ந்து பெற்ற பாவம் தீர்க்க மூழ்கி தீர்க்க கங்கை பெண் வேண்டும். பாலூட்டி சீராட்டி வளர்க்க தாய் என்னும் பெண் வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நட்பின் நாயகமாய் மனைவி என்னும் பெண் வேண்டும். பின்னெதற்கு பெண் சிசுவை கொல்ல வேண்டும்? இலக்கிய காலம் தொட்டு பொண்கள் பெண்களின் நிலை கடினமாகத்தான் உள்ளது. இலக்கியத்தில் பெண்கள் மட்டும் உயிர் பெற்று எழுந்திருந்தால் காவியமும் காப்பியமும் இலக்கியமும் இதிகாசமும் இடம் மாறி போயிருக்கும். கண்ணகி நினைத்திருந்தால் கோவலனை சுட்டிருப்பாள். மாதவி மயங்காதிருந்தால் மணிமேகலையை மாய்த்திருப்பாள். குந்தியவள் நினைத்திருந்தால் கர்ணனையே கலைத்திருப்பாள். சீதையவள் கொதித்திருந்தால் ராமனையே எரித்திருப்பாள். சந்திரமதி வெகுண்டிருந்தால் அரிச்சந்திரனை புதைத்திருப்பாள். ஆண் வார்த்த இலக்கியங்கள் ஆணாதிக்க வெளிப்பாடுகளே. ஆண் வார்த்த காப்பியங்கள் பெண்ணுக்கு இழைத்த கொடுமைகளே. பெண்கள் இவர்கள் குடும்ப சுமையை தாங்கும் சுமை தாங்கிகள். பெண்கள் பெண்கள் இல்லற கிரிக்கெட்டில் கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் ரன்கள் எடுத்து எடுத்தே ரணமாகி போனவர்கள். வரதட்சணை பற்றி அன்று நீதி வேண்டி கண்ணகி எரித்தாள் மதுரையை. இன்று நிதி வேண்டி கண்ணகிகளே எரிக்கப்படுகிறார்கள் மதுரையில். முதிர்கன்னிகள் இவர்கள் வில்லொடிக்க ராமன் வருவான் வருவான் என்று எதிர்பார்த்து ராவணனாவது வரமாட்டானா என்று ஏங்கினார். தாய் அன்பை கூறும் மழை பற்றிய கவிதை. மழையில் நனைந்து கொண்டு வந்த சிறுவனை பார்த்து அறிவிருக்கிறதா என்று அண்ணன் கேட்டான். ஒதுங்க ஒரு மரம் கூட கிடைக்கவில்லையா மரமே என்று அக்கா கேட்டார். மழை நின்ற பின் வரக்கூடாதா என்று தந்தை கேட்டார். ஆனால் அவன் தாய் கூறினாள், இந்த பாழாய் போன மழை என் மகன் வரும்போது பெய்ததே என்று. பெண்ணே, நீ விழித்து எழுந்தால் விலங்குகளே நொறுங்கும். ஒரு சின்ன நூல்கண்டா உன்னை சிறைப்படுத்தி வைப்பது. நன்றி.